இப்போ போட்டியே நம்ம ரெண்டு பேருக்கும் தான்.
அப்படின்னா நம்ம ரெண்டு பேரும் தானே அடிச்சுக்கணும். அவங்க ஏன் அடிச்சுட்டு கிடக்காங்க?
குலதெய்வம் கோயில்ல அரை மூடி தேங்காய் தான் மரியாதை. அதை முதல்ல வாங்குறதுக்கு தான் வெட்டுக்குத்து அளவுக்கு சண்டை நடக்குது.
என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே.
ஒவ்வொரு திறமைசாலியின் வெற்றிக்கு பின்னாலும் ஒரு நல்ல மனிதர் இருப்பார் என்பார்கள். அப்படித்தான் கிழக்கு வாசல், எஜமான் மற்றும் பல சின்ன கவுண்டர் மற்றும் பல வெற்றி படங்களை இயக்கிய ஆர் வி உதயகுமார் என்கின்ற நடிகராகவும் இன்றைக்கு இருக்கின்றார். திரைப்பட கல்லூரியில் பயின்றவர். டிஎஃப்டி முதல் மா டிஎஃப்டி மாணவர்களிலேயே புகழ்பெற்ற ஒரு டைரக்டராகவும் இருக்கின்றார். அவர் இயக்குநராக ஆவதற்கு மிக முக்கிய காரணமாக இருந்தவர் யார் என்பது ஆச்சரியப்பட வைக்கும் ஒரு விஷயம். காரணம், இவர் ஒரு கிராமத்தில் இருந்து சென்னைக்கு வந்து திரைப்படக் கல்லூரியில் சேர்வதற்கும் ஒரு புகழ்பெற்ற டைரக்டராக உருவாவதற்கும் அவருக்கு பின்னால் துணை புரிந்தவர், உதவியவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் என்று சொல்கின்றார் ஆர் வி உதயகுமார். இன்றைக்கு நடிகராகவும் அவர் இருக்கின்றார், திரைப்பட இயக்குனர் சங்க தலைவராகவும் இருக்கின்றார். இயக்குனர் ஆர் வி உதயகுமாரை நான் ஒரு நேர்காணல் செய்த போது இந்த அனுபவத்தை, இந்த விஷயத்தை, உண்மையை சொன்னார். எதிர்பாராமல் நடந்த ஒரு இன்ப அதிர்ச்சி தான் என்று நினைக்கின்றேன் என்று அவர் பேச ஆரம்பித்தார். என்னுடைய அப்பா ஒரு கம்யூனிஸ்ட். அந்த வகையில் நான் சென்னையில் சென்று சினிமா பயிற்சி பெற வேண்டும் என்று சொன்னபோது என்னை பாலன் இல்லத்திற்கு அனுப்பி வைத்தார்கள். பாலன் இல்லம் என்பது கம்யூனிஸ்டுகள் அலுவலகம். அங்கு அனுப்பி வைத்தார்கள். நான் என்னுடைய அப்பாவின் பெயரை சொன்னதும் கம்யூனிஸ்ட் சங்க கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் கல்யாண சுந்தரம் அவர்களே எழுந்து நின்று ரொம்ப அன்போடு என்னை வரவேற்று அவரே எனக்காக முயற்சி செய்தார். நீங்கள் என்ன வேலைக்கு செல்ல ஆசைப்படுகிறீர்கள் தம்பி என்று கேட்டார். நான் சினிமாவில் சேர ஆசைப்படுகிறேன், ஒரு இயக்குநராக ஆசைப்படுகிறேன், அதுக்காக திரைப்படக் கல்லூரியில் படிக்க வேண்டும், அதற்கு ஒரு வழிகாட்டுங்கள் என்றேன். சினிமாவுக்கு இங்கு சினிமா சார்ந்தவர்கள் இங்கு குறைவாக இருக்கிறார்களே, யார் இருக்கிறார்கள், சரி இருங்கள் என்று அப்போது ஒரு தோழர் வந்தார். அந்த தோழரின் காரில் என்னை ஏற்றி உட்கார வைத்து விட்டார்கள். அந்த தோழரின் காரில் நான் பின்னால் உட்கார்ந்து வருகிறேன். சென்னைக்கு அப்போதுதான் புதிது. சென்னை என்னை ஆச்சரியப்பட வைக்கின்றது. இந்த பக்கம் எல்ஐசி பில்டிங், அப்புறம் அந்த வாகன நெரிசல், இதெல்லாம் பார்த்து பிரமித்து கொண்டு வந்தேன். அப்படியே கார் சென்று தலைமைச் செயலகத்தில் நுழைந்தது.
அங்கு ஒரு சின்ன சந்துக்குள் நுழைந்ததும் முதல்வர் அறை என்று போட்டிருந்தார்கள். உள்ளே நுழைந்தால் அவர் உள்ளே செல்கிறார். அவர் அந்த தோழருக்கு பின்னால் நான் வருகிறேன். உள்ளே ஒரு ஒரு தங்கச் சிலை எழுந்து நின்று வரவேற்பது போல Ponmanachemmal எம் MGR அவர்கள் Ponmanachemmal MGR அவர்கள் எழுந்து, வாருங்கள் தோழர், நலமாக இருக்கிறீர்களா என்று என்னை அழைத்து வர அழைத்து சென்றவரை வரவேற்று கை குலுக்கி கட்டிப்பிடித்து அவர் தோளில் கையில் அவர் தோளில் கை போட்டுக்கொண்டு, என்ன தோழர், என்ன சொல்லுங்கள், உங்களுக்கு ஏதேனும் உதவி தேவையா என்ன என்று கேட்டார். அப்போது அவர் என்னை காட்டினார். இவர்தான் தம்பி, என்னுடைய நம்ம கம்யூனிஸ்ட் தோழர் ஒருத்தருடைய மகன், இவருக்கு ஒரு சினிமாவில் ஒரு வேலை கேட்கின்றார், நீங்கள் தான் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்றதும் சரி என்று முதல்வர் MGR என்னை பார்த்து, சினிமாவில் என்ன ஆக விரும்புகிறீர்கள் தம்பி என்று முதல்வர் MGR என்னிடம் கேட்டதும், நான் டைரக்டராக ஆசைப்படுகிறேன் என்று. டைரக்டர் டைரக்ஷன் பற்றி உங்களுக்கு ஏதேனும் தெரியுமா என்று Ponmanachemmal MGR கேட்டதும், அதை பற்றி ஒன்றும் தெரியாது, அதை முறைப்படி கற்றுக்கொள்ள வேண்டும், திரைப்படக் கல்லூரியில் சேர்ந்து முறைப்படி சினிமா டைரக்ஷனை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றுதான் வந்திருக்கின்றேன், அதற்கு நீங்கள் உதவ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டேன். நல்லது என்று என் தோளில் கை தோளில் கை வைத்து தட்டி கொடுத்து, சரி உங்களை பற்றி விவரங்களை கொடுத்து விட்டு செல்லுங்கள், நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று சொன்னதும் தோழர் என்னை அழைத்து வந்த தோழர் மறுபடியும் என்னை வெளியே அழைத்து வந்தார். அப்போதுதான் அந்த தோழரின் பெயரை கேட்டேன். சார், நீங்க யார் தோழர், உங்க பெயர் என்ன? உங்களை பார்த்ததும் முதலமைச்சர் MGR மிகப்பெரிய சூப்பர் ஸ்டாரா, சினிமாலும் சரி அரசியலும் பெரிய மிகப்பெரிய மனிதர், அவர் எழுந்து வந்து உங்களை வந்து அவ்வளோ அன்பா மரியாதையா பேசுறாரு, தட்டி கொடுக்குறாரு, க கட்டி பிடிக்கிறாரு, யார் சார் நீங்க, யார் தோழர் நீங்க என்று கேட்டேன். என்னுடைய பெயர் வானமாமலை. எம்ஜிஆரை எம் ஆர் ராதா சுட்டார் அல்லவா, அந்த வழக்கில் எம்ஜிஆருக்கு எதிராக எம் ஆர் ராதாவுக்காக வாதாடியவன் நான் என்று சொன்னதும், என்னங்க அவருக்கு எதிராகவே நீங்க வாதாடி இருக்கீங்க ஒரு வக்கீல், ஆனா உங்களை போய் இப்படி கட்டி ஒரு மரியாதையா நடத்துறாரு, அதுதான் எம்ஜிஆருடைய பெருந்தன்மை. தன்னை தேடி வருகிறவர்கள் எதிரியாக இருந்தாலும் அவரை அவர்களை வரவழைத்து உட்கார வைத்து மரியாதையாக அன்பாக அவர்களுக்கு தர வேண்டிய உபசாரங்களை செய்துவிட்டு அவர்கள் என்ன உதவி கேட்கிறார்களோ அதை செய்து தருவார். அதுதான் எம்ஜிஆருடைய பெருந்தன்மை, அதுதான் எம்ஜிஆரிடம் உள்ள மனிதத்தன்மை என்று அவர் சொன்னதும் நான் ஆச்சரியத்தில் ஆழ்ந்து போனேன். இப்படிப்பட்ட மாமனிதரால் தான், புரட்சித் தலைவர் எம்ஜிஆரால் தான் நான் ஒரு இயக்குனர் ஆனேன் என்பதை பெருமையுடன் இங்கு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன் என்று ஆர் வி உதயகுமார் சொல்கிறார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.